30 அடி அகல மண் தடத்தில் வந்தோம்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாங்க. இது வந்து மெயின் ரோடுங்க. அதாவது உடுமலைப்பேட்டை to Palani போகிற மெயின் ரோடுங்க. அந்த ரோட்டிலேருந்து 30 அடி அகல தடத்தில் ஒரு 400 மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டியை ரீச் ஆயிடலாங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா அதிகமாக போக்குவரத்து கூட பிஸியான ரோடுங்க. இதுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல், காலேஜ், பெரிய ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸுக்கும் ரொம்ப பக்கமாகவே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த உடுமலை டு பழனி மெயின் ரோட்டுக்கு 400 மீட்டர் டிஸ்டன்ஸில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 600 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது ரெண்டு மெயின் ரோட்டுக்கு இடையில இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 ஏக்கர் வருதுங்க. இந்த ஏரியாவில் மிக மிக குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. அதுவும் மெயினான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க, ரெண்டு பைபாஸ்க்கு இடையில. இந்த லேண்ட் என்னென்ன பர்பஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் பர்பஸ் விவசாயத்துக்கு யூஸ் ஆகுங்க. டெவலப் பண்ணி தென்னந்தோப்பு போடுறக்கோ இல்லை வேறு விவசாயம் ஏதாவது பண்ணுறக்கோ கண்டிப்பாக சூட் ஆகக்கூடிய செம்மண் லேண்டுங்க. எல்லா வகையான விவசாயத்துக்கும் ஏற்றதுங்க. அது போக உங்களுக்கு ஏதாவது கோழி பண்ணை போடணும் அப்படிங்கிற ஐடியா இருந்ததுன்னா அதுக்கு செட் ஆகுங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஃபேக்ட்ரி பர்பஸ்க்காக நீங்கள் லேண்ட் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் இதை வாங்கி போட்டாலும் கண்டிப்பாக நல்ல க்ரோத் இருக்குங்க. இன்னும் நிறைய பர்பஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு மல்டி பர்பஸ் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு பாசன வசதி கூட இருக்குதுங்க. பாசன வாய்க்கால் இருக்கிற மடை இதுதாங்க, தண்ணி வெளியில் வர்ற மடை. பாசன வாய்க்கால் பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை ஒட்டியே போயிட்டுருக்குதுங்க. வருஷத்தில் 6லேருந்து 7 மாதம் வரைக்கும் தண்ணீர் வரக்கூடிய வாய்க்கால் இதுங்க. மெயின் வாய்க்கால்லேருந்து பிரிஞ்சு வரக்கூடிய கிளை வாய்க்கால் இதுங்க. பாசன வசதி இருக்கனால நீங்கள் விவசாயத்துக்காகவும் நீங்கள் 100% இந்த லேண்டு யூஸ் பண்ணலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட சரௌண்டிங் எல்லாமே பாருங்கள். தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க பாருங்கள் பக்கத்தில். இதே மாதிரி இருந்த லேண்டை தான் வாங்கி டெவலப் பண்ணி ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க. போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுதுங்க.
இந்த லேண்டோட டோட்டல் ஏரியா பார்த்திங்கன்னா 10 ஏக்கர் வருதுங்க. உங்களோட ரெக்குயர்மெண்ட் 10 ஏக்கருக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம பக்கத்தில் இருக்கிற லேண்டும் சேல்ஸுக்கு தான் இருக்குதுங்க. சேர்த்தியே வாங்கிக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கர் வரைக்குமே சேல்ஸுக்கு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. டோட்டலாக வாங்கினீங்கன்னா ஒரு 30லேருந்து 35 ஏக்கர் வரைக்கும் கூட நீங்கள் எடுக்கிறனா எடுத்துக்கலாங்க. இது வந்து 10 ஏக்கருங்க ஒரு ஓனரோடது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து 400 மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா ரீச் ஆயிடலாங்க. அது போகிற வழியில் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நிலம் வாங்கி டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லேண்டை ஒட்டி ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று போட்டிருக்காங்க. இதே மாதிரி இருந்த பேர் லேண்டை வாங்கி டெவலப் பண்ணி தென்னங்கன்று போட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 ஏக்கர் இருக்குங்க. ஃபுல்லாகவே ஃபென்ஸ் பண்ணி கிணறு, போர் இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. 30 அடி ஏக்கர் தடை இதுதாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு தோப்பு ஒன்று இருக்குங்க. அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆச்சுங்க இந்த லேண்டு வந்து பேர் லேண்டாக இருந்ததை வாங்கி டெவலப் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி இந்த ஏரியாவில் வெளியூர்காரங்க தான் வாங்கி ஃபுல்லாக டெவலப் பண்ணி தோட்டம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்து இன்னொரு தோப்பு இதுங்க. இந்த மாதிரி எல்லாருமே மோஸ்ட்லி தென்னை மரம் தான் போட்டிருக்காங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் மாந்தோப்பு போட்டிருக்காருங்க. இதுவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 ஏக்கர்லேருந்து 20 ஏக்கர் வரைக்கும் இருக்குங்க. இந்த ஏரியாவில் நல்ல தண்ணீர் வசதி இருக்குதுங்க. போரு, கிணறு எது போட்டாலும் நல்ல தண்ணீர் வசதி கிடைக்குங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சைட் பூமி வந்துருங்க. இந்த 30 அடி அகல தடத்தை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சைட் போட்டிருக்காங்க. சைட் போட்டு ஆல்மோஸ்ட் எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. ஊருக்கு ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்கிறனால இந்த ஏரியா ஃபுல்லாகவே சைட் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனிக்கு உடுமலைப்பேட்டைக்கு இடையில madathukulam ஏரியா வருதுங்க. madathukulam ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டத்தினோட எண்டுங்க, திண்டுக்கல் மாவட்டத்தினோட ஸ்டார்டிங், இதுக்கு இடையில இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 23 லட்சம் சொல்கிறாருங்க. அதுவும் ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. அதுலேருந்து நம்ம மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. பைபாஸ்க்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிறனால இந்த ப்ராப்பர்ட்டினோட முதலீடு போட்டிங்கன்னா அதனோட க்ரோத் வந்து ரொம்ப வேகமாக வளர்ச்சி அடையுங்க. இந்த ஏரியாவிலேயே மிக மிக குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. பைபாஸை ஒட்டி இருக்கிற நிலமெல்லாம் எவ்வளோ ரேட்டுக்கு போகுதுன்னு நீங்கள் விசாரித்து பார்த்துட்டு அப்புறம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.